பாத்ரூமில் வந்துட்டோம். பாத்ரூம் உள்ள வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டியா எங்களுன்றீங்களா? ஆட்டோமேட்டிக்கு நீங்கள் ஏஞ்சிங்கனாலுமே அதுவே ஃப்ளஷ் ஆயிரும். அப்படியே குளிப்போம். மேகம் கருக்குது டக்கு டக்கு டக்குமே நம்ம கையே வைக்க வேணாம், சும்மா பாட்டில் வச்சுட்டு உடனே எடுத்துக்கலாம். ஜன்னல் வழியாக இருந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்குது. கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எக்ஸிட்டு, எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் நிறையவே இருக்குது. சப்போஸ் ஏதாவது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா டக்குன்னு எடுத்துக்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், நம்ம வந்து காலையில் ஏஞ்சாச்சு. நம்ம இப்போ வந்து நியூயார்க்கில் ஒரு ஹாஸ்டலில் தான் தங்கிட்டு இருக்கோம். ஹாஸ்டல் ப்ரைஸ் வந்து நம்ம பென் ஸ்டேட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல் காட்டியிருப்பேன். அந்த ஹோட்டலில் நம்ம செலவு பண்ணதுக்கு ஈக்குவலண்ட்டாக ஆகுது அப்படின்னா எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் பாருங்கள் நியூயார்க்கு. பட் இருந்தாலுமே நிறைய ஆப்ஷன் இருக்குது. அங்கே வந்து அவ்வளோ ஆப்ஷன் கிடையாது, வீடுகள் ரொம்ப கம்மி. இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. நான் காலங்காத்தால இப்போ ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு உடனே குளிச்சிடலாம். ஏன்னா வந்து ஹாஸ்டலில் வந்து ஒரு என்ன ஒரு விஷயம்னா, காலையில் இருந்ததுன்னா கொஞ்சம் க்ளீனாக இருக்கும் இந்த மாதிரி காமன் ஏரியாலாம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரொம்ப மட்டமாக இருக்கும். அதனால் காலை கடனை கழிச்சிட்டு ஷவர் ரூம் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ இருக்கிறது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும். இது மாதிரி ஒரு ஒரு ஃப்ளோருக்குமே இது காமன் பாத்ரூம்லாம் இருக்கும். நம்ம தங்கிட்டு இருக்க ரூம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோரில். அதனால் நம்ம இந்த இடத்துல வந்து குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு மற்ற வேலைகளை முடிச்சுட்டு அப்புறம் இந்த ட்ரையர்லாம் இருக்குது, ஹேர் ட்ரையர்லாம் உங்களுக்கு ஓகே தான், சூப்பர். சரி, ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்குதுங்க. பங்க் பெட்டு தான். எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நேற்று நைட் வந்தது லேட் ஆகிடுச்சு. உங்களுக்கு சமையல் பண்ணதெல்லாம் போன வீடியோவில் காட்டியிருப்பேன். நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸு. இன்றைக்கும் வேறு ஏதாவது சமைக்க முடியுதா பார்ப்போம். சரி, நான் போய்ட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து பாத்ரூமில் வந்துட்டோம். பாத்ரூம் உள்ள வரைக்கும் கூப்பிட்டு போயிட்டு எங்களுன்றீங்களா? இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் போக மாட்டேன். டாய்லெட் உள்ள உங்களுக்கு காட்டல, அது ரொம்ப காமனான வெஸ்டர்ன் டாய்லெட் தான். அப்புறம் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்மள வந்து ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு வந்து இப்படி இருக்கும். இங்கே ஒரு பட்டன் மாதிரி இருக்குது, இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கு நீங்கள் ஏஞ்சிங்கனாலுமே அதுவே ஃப்ளஷ் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அந்த பட்டனை ஒரு தடவை அழுத்துங்க, ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள். சைடில் இருக்கும் ஒரு ரவுண்டாக ஒரு பட்டன் மாதிரி மெட்டலில், அது மட்டும் அழுத்திங்கனாலே போதும். அது மட்டும் தான் டிஃப்ரென்ஸு. அதனால் அதை காட்டல. சரி, அது சென்சார். இப்போ வந்து நம்ம வந்து பாத்ரூமில் இருக்கோம். பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி காமன் ஏரியாவில் இருக்கும்போது லாக்கர் ரூம் தராங்க. அந்த லாக்கர் ரூம்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து நம்ம பேலாம் பண்ண வேணாம். ஆனால் பே பண்ணி பண்ணுற மாதிரியும் லாக்கர் ரூம் இருக்குது. நம்ம இந்த இடத்துலேயே ஸ்டே பண்ணுறதுனால நமக்கு வந்து லாக்கர் ரூமும் நம்ம ரூம் உள்ளே இருக்குது. அதுக்குள்ளே நம்ம ஒரு பூட்டை வாங்கி போட்டுக்கலாம். பூட்டு வந்து நேற்று வாங்கினேன், ஆனால் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டல. இவங்ககிட்ட தான் வாங்கினேன். 6 USDக்கு வாங்கியிருக்கேன். ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய பொருட்கள்லாம் வச்சுருப்போம். ஏதாவது ட்ரெஸ் கீஸ் மிஸ் ஆகி போச்சுன்னா கூட ரொம்ப காஸ்ட்லிங்க. அதனால் நம்ம சேஃபாக இருக்கிறது நமக்கு தான் நல்லது. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்க முக்கியமான பொருட்களை எப்பயுமே நம்ம கையில் வச்சுக்கிறது நல்லது. அதனால் இதை தூக்கிட்டே திரிகிறேன். பாத்ரூம் வரும்போது கூட இதை கையில் தான் எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஒரு சில ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஐட்டங்களை தான் இருக்குது, கையில் எடுத்து இருக்குங்க. ஓகே, சரி, நான் வந்து உள்ளே என்ன நல்லா இருக்குன்றதை இப்போ காட்டுறேன். பாத்ரூமில் என்ன இருக்க போகுது, இவ்வளோதான் பாருங்க.
என்ன இது? இது வந்து ஷவர் ஜெல்லு. அதுக்கப்புறம் இது வந்து ஆன் பண்ணுறதுக்கு மேலே வந்து ஷவர் ஹெட் இருக்குது. அவ்வளோதான். ஸ்டார்ட் பண்ணி குளிச்சுட்டு கிளம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அது வரைக்கும் திருப்பி கேட்டுடுறேன். இந்த மாதிரி உட்காரத்துக்கு மாதிரி ஒரு இடம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த பேக்கெல்லாம் இப்படி ஓரமாக வச்சிடலாம். சேஃபாக வச்சுட்டு நம்ம வந்து இதோ இங்கே இருக்குது பாருங்க, இதை வந்து இப்படி மறைச்சிட்டு சட்டு புட்டுன்னு குளிச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்க போயிடலாம். இல்லைன்னா திருப்பியும் தூங்க போகிறோம்னா தூங்கிடலாம். ஓகேங்களா? காலையில் வர்றது வந்து சேஃபு. ஏன்னா வந்து காலையிலே வந்தது எதுக்குன்னா உங்களுக்கு காட்டுறதுக்காக தான். இல்லைன்னா மற்ற ஆட்கள் வந்துக்கிட்டும் போயிட்டு இருப்பாங்க, என்னால் வீடியோ எடுக்க முடியாது. ஓகேங்களா? சரி, ஓகே, குளிப்போம். ஓகேவா? நம்ம ஏதாவது ஷவர் ஜெல்லோ இல்லை பாடி வாஷோ ஏதாவது வச்சுருக்கோம்னா அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்க, இவங்க ரெண்டுமே கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஹேர் அண்ட் பாடி வாஷ் ரெண்டுக்குமே ஒரே சொல்யூஷன் தான் போல. சரி, அதுக்கப்புறம் இப்போ ஆன் பண்ணி பார்ப்போம், தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போமா. ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்ததுன்னா அவ்வளோதான், செத்தேன் அம்மா. அதே மாதிரி தான் இருக்குது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு வருது தண்ணி. எது ஹாட்டு எது கோல்டுன்னு தெரியலையே. சரி, கண்டுபிடிச்சிருவோம். இந்த சைடு திருப்பினா ஹாட்டு எச்னு போட்டிருக்கு, இந்த சைடு திருப்பினா கோல்டு. ஓகே, ஹார்ட்டுக்கு திருப்பிட்டேன். இப்போது லெஃப்ட் சைடுக்கு திருப்பிக்கிங்க. ஓகேங்களா? இந்த ஹாஸ்டலில் எப்படி இருக்குது, மற்ற இடத்துலலாம் எப்படி இருக்கும்னு தெரியல. இதெல்லாம் வந்து அப்பேரல்ஸ், கிளாசெட்ஸு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற தான் செய்யும். ஓகேங்களா? நம்ம தான் கண்டுபிடிச்சிக்கணும். சூடாயிடுச்சு, உடனே சூடாயிடுச்சு, பரவாயில்ல, சூப்பரு. ஓகே, குளிப்போம். மேகம் கருக்குது, டக்கு டக்கு டக்கு. சரிங்க, நான் குளிச்சுட்டு அப்படியே உங்களை பார்க்குறேன். முடிஞ்சால் ஒரு சின்னதாக ஒரு தூக்கத்தை போடுவோம். ஏன்னா நான் நைட்டு தூங்க போனதே லேட்டு. உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் நான் சீக்கிரமாக எழுந்துச்சி இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கேன். கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? அவ்வளோதான் மக்களே, குளிக்க முடிஞ்சது. ஓகே, தோட்டிட்டு போயிட்டு படுக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வெளில போவோம். உங்களுக்கு எல்லாம் சுற்றி காட்டிடுறேன். அதேமாதிரி ஹாஸ்டலில் முன்னாடி சுற்றி காட்டிடுறேன், அதுக்கப்புறம் வெளில போவோம். ஓகேங்களா? சரி, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களுக்கு இன்னும் எடுக்கலை. நிறைய மக்களும் கொஞ்சம் வெளில போட்டோம், அதுக்கப்புறம் ஃப்ரீயாக உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டிடுறேன். இப்போ வேணால் காமன் ஏரியாலாம் இருக்கும்ல போகிற வழியில், அதை காட்டுறேன். சரிங்களா? இப்போ டெம்பரேச்சர் பார்த்துங்க, 5 டிகிரி. காலையில் 5 to 6 தான் இப்போ ரேஞ்சு டைமிங்கு. 6 5 அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது.
Wow.
செம்ம குளிராக இருக்கும் வெளில போனோம்னா. நேற்று நைட்டு பயங்கர குளிர். நாங்கள் வெளில போயிட்டு அந்த பூட்டு பார்க்குறதுக்காக போனோம். பட் ஆனால் கடை ஆல்ரெடி 11 மணி. நாங்கள் போகும்போது 9 மணிக்கெலாம் அந்த கடை க்ளோஸ் ஆகும். அதனால சரி வாய்ப்பு இல்லாமல் அந்த 6 USDக்கு அது வாங்கினேன். சரிங்க, நீங்கள் வரீங்கன்னா அப்படி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, ஓடிடுவோம். தோத்திக்கிறேன் கொஞ்சம். நம்மக்கிட்ட தான் ஹேர் ட்ரையர் சும்மா தானே தராங்க, யூஸ் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சரி எடுத்துட்டேன். பாருங்க, எடுத்துகிட்டு ஆனால் இது ஹை லோ போல். இப்படி துவட்டிக்க வேண்டியதுதான். செம்ம சத்தமாக இருக்குது. லோவில் வச்சுருக்கேன். லோவில் வச்சோன்னா சத்தம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் எஃபெக்டிவாக இல்லை, சுத்தமாக சூடே தெரில, ரொம்ப மைல்டாக இருக்குது. ஹையில் வச்சாலும் பார்த்துக்கலாம்.
ஆகா ஆகா ஆகா.
Start music.
அவ்வளோதாங்க, தோட்டியாச்சு. லைட்டாக நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிறதுக்காக. சரி போவோம், போயிடுவோம். இதுலேயே மாட்டிக்கணும். ஆ போயிடுச்சா, நின்றுச்சு. என்ஷோர் பண்ணிக்கிங்க, உடச்சி கிடிச்சி போடாதீங்க, அப்புறம் ஃபைனை போட்டு போடுவானுங்க. ஆல்ரெடி பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? சரி வெளில போயிடுவோம். தோட்டியாச்சு. பட் இருந்தாலும் தாட்டியெல்லாம் ட்ரை பண்ணலையே, அநியாயம் பண்ண பார்த்தீங்களா? சரி வாங்க போவோம். இப்போ நம்ம வெளில வந்துட்டோம் பாத்ரூம் விட்டு. இதுதான் மென்ஸு. உமனுக்கு வந்து பக்கத்துலேயே வச்சுருக்காங்க, இங்கேருந்து பக்கத்துலேயே. அதாவது இது ரொம்ப காமனான ஸ்பேஸுங்க. பக்கத்துலேயே நமக்கு லேடிஸ் ஜென்ட்ஸ்னு பிரிக்கவே இல்லை. பக்கத்து ரூம்லாம் ஜென்ட்ஸு லேடிஸ் எல்லாம் தனித்தனி ரூமாக இருக்காங்க. பட் இருந்தாலும் பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது ஒரே ஃப்ளோரில். பாருங்கள், எல்லாம் தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். பெண்களுக்கு ஆண்களுக்கு எந்த சைடில் இருக்குன்றதெல்லாம் போட்டாங்க. சரி, எக்ஸிட்டு, எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் நிறையவே இருக்குது. சப்போஸ் ஏதாவது ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா தப்பிக்கிறதுக்கெலாம் ரூட்ஸ்லாம் க்ளீனாக போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஆம்பியன்ஸ் பாருங்கள். இந்த லேம்ப்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. யாருமே எந்திரிக்கல, நான் தான் எந்திரிச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன். காலங்காத்தால எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, நைட்டெல்லாம் கூத்தடிச்சிட்டு. சரி, உள்ளே போய் என்னால் காட்ட முடியாது, ஏன்னா இருட்டாக இருக்குது, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம ரூமு, நம்ம தங்கிட்டு இருக்கிறது. பங்க் பெட் மாரி தான். நீங்கள் ஹாஸ்டலில் இதுக்கு முன்னாடி தங்கியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்படி தான் இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்ச நேரம் எல்லாம் ஏஞ்சி கொஞ்சம் ரெடி ஆகிட்டு எல்லாம் கொஞ்சம் நிறைய பேர் வெளில போனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எடுத்து க்ளீனாக காட்டுறேன். இல்லைனா ஒரு மாதிரி அவங்களுக்கும் ஃபீல் ஆகும். அவங்க கேமராவில் வரதுக்கு ஒரு சில பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். அதனால் நம்ம வந்து அவங்க கொஞ்சம் போட்டோம், ஃப்ரீயான உடனே உங்களுக்கு எடுத்து காட்டிடுறேன், ஓகேங்களா? இது பாருங்கள், எமர்ஜென்சி எக்ஸிட்டு இங்கே ஒன்று இருக்குது. சப்போஸ் எதாவது ஆயிடுச்சுன்னா இதை பிடிச்சிக்கிட்டு ஓடிட வேண்டியதுதான் வெளியில், அவ்வளோதான். கழட்டி போட்டு மறுபடியும் ஓட்டம் தான், அது மாதிரி போயிட வேண்டியது தான். சரி ஓகே, நான் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். சந்திக்கலாம். மக்களே இங்கே பாருங்கள், வெரி குட் மார்னிங். இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு காலையில நான் குளிச்சு காட்டியிருப்பேன் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து இங்கே என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்றதை காட்ட போகிறேன். ஹலோ, இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர் ஃபெசிலிட்டி எப்படி வந்து யூஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். இது வந்து நியூயார்க்குன்னு இல்லை, யூஎஸில் எல்லா அத்தனையுமே இந்த மாதிரி ஓப்பனாகவே பப்ளிக் ஸ்பேஸ்லேயும் நிறைய இருக்கும். இது ஹாஸ்டலில் மட்டும் கிடையாது. இதுங்க காட்டுறேன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத. இங்கே பாருங்கள், இதில் நம்ம எந்த பட்டனுமே அழுத்துற மாதிரி இருக்கவே இருக்காது. வெறும் பாட்டில் சிம்பிள் இருக்கா, அந்த இடத்துல எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வச்சோம்னாலுமே சென்சார் இருக்கு போல், அதனால் ஆட்டோமேட்டிக்காக வாட்டர் வந்து ஃபில் ஆக ஆரம்பிச்சிடுது. இருங்க, அதை காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், நான் வைக்க போகிறேன்.
கரெக்டாக பொசிஷனில் வச்சுடுங்க. இது வந்து ஆக்சஸ் கார்டு, அங்கே பாருங்கள், அதுவே ஃபில் ஆகிடுச்சு. கரெக்டாக முடியும் போது நீங்களே எடுத்துருங்க, அவ்வளோதான். கரெக்டாக கீழே அது தண்ணி வந்து ஓவராக ஃப்ளோ ஆகிறது வந்து கொஞ்சம் தான் மிஸ் ஆகும், அப்படின்னு நின்றோம். அதுவே எதுவுமே நம்ம கையே வைக்க வேணாம், சும்மா பாட்டிலை வச்சுட்டு உடனே எடுத்துக்கலாம். ஃபில் ஆகிடுச்சு, இப்படி எடுத்துக்கலாம். இப்போ சப்போஸ் உங்ககிட்ட பாட்டில் இல்லைன்னா இதுமாரி நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க பாருங்கள். இது வந்து அப்படியே டேரெக்டாக வாய் வச்சு குடிக்கிற மாதிரி. ஓகேவா? அதேமாரி இதில் ஒரு சின்ன மாடிஃபிகேஷன் இருக்குது. என்னென்னா, நம்ம ஊர்லலாம் இல்லைனா நிறைய இடத்தாண்ட வேறு கண்ட்ரிலலாம் நான் பார்த்த வரைக்கும் தைவான்லலாம் எப்படி இருக்குன்னா, இங்கே அழுத்தணும், அழுத்துனா வரும். இங்கே எப்படின்னா இங்கே வச்சுருக்காங்க பட்டனை பாருங்க. இதை வச்சு இப்படி அழுத்திட்டு குடிச்சிக்க வேண்டியதுதான் தண்ணியை. அப்புறம் இதை எடுத்திங்கன்னா நின்றோம். சரி, சூப்பரில். இன்று ஒரு தகவல் உங்களுக்கு காட்டியாச்சு. நியூயார்க்கில் இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. இங்கேன்னு மட்டும் இல்லை, நிறைய இடத்தானுமே நம்ம பென் ஸ்டேட்டில் இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கேம்பஸில் கூட இதேமாதிரி தான் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இங்கேயும் இப்படி தான் இருக்குது. சரிங்க, இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல வேறு என்னென்னலாம் இருக்குன்றதை நான் காட்டிடுறேன். ரூம் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றதை காட்டுறேன். இது பாருங்கள், ஆல் ஜெண்டர் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் லேடிஸு ஜென்ஸு இவங்கெல்லாம் மட்டும் இல்லை, யார் வேணாலுமே யூஸ் பண்ணலான்ற மாதிரி போட்டாங்க. சூப்பர். அது இல்லாமல் தனியாகவும் மென்ஸுக்கு உமன்ஸுக்கு தனியாக இருக்குது. இந்த இடத்தாண்ட இப்படி தான் நிறைய பாருங்க. இந்த சைடில் ஒன்று இருக்குது மென்ஸுக்கு. அதே மாதிரி அந்த சைடில் எண்டில் போய்ட்டு ரைட் லெஃப்ட் எடுத்தோம்னா அங்கே ஒன்று இருக்குது. அங்கே தான் நான் உங்களுக்கு காலைல காட்டியிருப்பேன். இப்போ வந்து எல்லாருமே ரூம்லேருந்து ஒவ்வொருத்தராக செக் அவுட் ஆகிட்டு போயிட்டு இருக்காங்க. கார்பேஜ்லாம் முன்னாடியே வைக்கிற மாதிரி வச்சிட்டாங்க. குப்பையை போட்டு நம்ம பாட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கலாம். உள்ளே போயிட்டு ரூம் எப்படி இருக்குன்றதை அதை காட்டிடுறேன்.
அவ்வளோதாங்க, 110க்குள்ளே உள்ளே வந்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்குது high New York city hostel. உள்ளே வந்து நம்ம தங்கிட்டு இருக்க ஹாஸ்டலோட நிலைமையை பாருங்கள். இவ்வளோ தான் எல்லாமே. நம்ம நார்மலாக இந்தியன் ஒரு காலேஜ்லேயோ ஒரு யூனிவர்சிட்டிலேயோ எப்படி இருக்குமோ அதே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான், அதே பங்க் பெட் தான். பாருங்கள், உள்ளே வந்து no smoking, no alcohol, no food. Food கூட உள்ளே சாப்பிடக்கூடாது. அதேமாரி உள்ளே எங்கே எமர்ஜென்சி எக்ஸிட்லாம் இருக்குது, எங்கே அந்த ஃபயர் எமர்ஜென்சிலாம் வந்துச்சுன்னா என்னென்னலாம் பண்ணணுன்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இதுதான் நம்மளோட பெட்டு. நம்ம மேலே ஏறி தான் படுக்கணும். பாருங்கள், நம்ம ஜாக்கெட்லாம் இருக்குது. ஓகேங்களா, இப்படி தான் இருக்குது. எல்லாருமே வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து நான் உங்களுக்கு வந்து இப்படி காட்டிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இது வந்து நம்ம லாக், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 6 USDக்கு வாங்கின லாக் இதுதான். லாக் அண்ட் கீ லாக் பண்ணி நம்ம லக்கேஜ் உள்ளே இருக்குது. பாருங்கள், இந்தமாரி எல்லா இடத்தாலையுமே கொடுத்துருக்காங்க. இப்படி போட்டு போகிறது தாங்க சேஃபு. லாக் வந்து வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நம்ம ஊர்லேருந்து வரும்போதே ஒன்று வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து ஹாஸ்டல்லாம் வந்து அந்த அளவுக்கு சேஃப் இல்லைன்றாங்க. ஒரு சில சமயம் பூட்டை உடச்சி கூட திருடுற ஆள்கள்லாம் இருக்காங்கன்றாங்க. அதனால் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கணும்.
பாருங்கள், நான் இதில் வந்து உங்களுக்கு இந்த கீலாம் எடுத்து காட்டினேன். இதுதான் அந்த கீ. பாருங்கள், லாக் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு வந்து இந்த கீ தான் நமக்கு. இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டலான்னு சொல்லிட்டு அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டினேன் பாருங்கள். ஏன்னா இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்குது. நல்லா கனமாக இருந்துச்சுங்க, நல்லா இருக்குது லாக்கு, சூப்பரான லாக்கு இது. ஓகேங்களா? இதை இப்படி வச்சுட்டு உங்களுக்கு அதை காட்டுறேன் பாருங்கள். உள்ளே என்ன இருக்குன்றதை பார்ப்போமா? என்ன நல்லா வச்சுருக்கேன். என்ன இவ்வளோ டைட்டாக இருக்கே? வந்துருச்சுங்க பாருங்கள். பார்த்தீங்களா? முக்கியமான பொருட்கள் நம்ம கையில் வச்சுக்கிறது தான் எப்பயுமே சேஃபு. அதை எப்பயுமே நம்ம கையில் தான் வச்சுக்கணும். என்ன தான் நம்மக்கிட்ட லாக் அண்ட் கீ இருந்தாலுமே மேஜராக நம்ம இந்த பாஸ்போர்ட்டு இல்லை இந்த கார்ட்ஸு, அதுக்கப்புறம் ஃபோனு, இதெல்லாம் எப்பயுமே கையில் தான் வச்சுக்கணும். அதுக்கு தான் நான் அந்த இது உங்களுக்கு பையெல்லாம் காட்டினேன். அப்புறம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ இருக்குதுங்க. இது வந்து அதான் வெளிச்சம் காலையில் வந்துச்சுன்னா வெளிச்சம் அடிக்கும்னு சொல்லிட்டு இதை வந்து இப்படி இறக்கி விட்ருக்காங்க. நான் உங்களுக்கு தூக்கி காட்டுறேன் இங்க பாருங்க. பார்த்தீங்களா? சூப்பரில். சிட்டிக்கு அப்படியே எந்த சந்துமே இல்லை, மெயின் ரோட்டில் இருக்குது இது. அதனால் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா மெயின் ரோடு தெரியுது பாருங்க. <laughs> ஆனால் சத்தம்லாம் நல்லா அந்த சவுண்ட் இன்சுலேஷன்லாம் கொடுத்து நல்லா தான் இருக்குது. உள்ளே எந்த சத்தமும் உங்களுக்கு ஃபீல் ஆகலை. சரிங்களா? இப்படி தான் இருக்குது. அப்புறம் நம்ம அவங்க தூங்குறாங்க, சரி இறக்கி விட்றது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே இறக்கி விட்டாச்சு பாருங்க. ரெண்டு சைடு இப்படி ஏற்றணுன்னா இப்படி, இறக்கணுன்னா இப்படி. ஓகேங்களா? சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எந்த அளவுக்கு ஒர்த்தான ஹாஸ்டல் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்றத உங்கள் விருப்பத்தை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சப்போஸ் யூஎஸ் வந்தீங்கன்னா எந்த மாதிரி ரூமெல்லாம் சூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது இந்த மாதிரி ஹாஸ்டல் தாங்க. அதனால் வந்து நம்ம பட்ஜெட்டு படி இது வந்து ஒரு டீசெண்டான ஹாஸ்டல் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ஹாஸ்டல் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு மேலே போய் காட்டலாம்னு சொல்லிட்டு இப்படி நம்ம படுத்த இடத்தாண்ட இந்த மாதிரி ஒரு லைட் இருக்குது. அதுக்கப்புறம் சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது, சார்ஜ்லாம் போட்டுக்கிறதுக்கு. மற்றபடி சிறப்பம்சம்லாம் ஒன்றும் கிடையாது, நார்மலாக தான் இருக்குது. மேலே வந்து இந்த மாதிரி இது மூடுறதுக்கு உங்களுக்கு ப்ரைவசிக்காக அது. ஓகேங்களா? அதை மூடிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஏற கட்டியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இதுவும் போட்டுக்குங்க, எக்ஸ்ட்ரா இன்னொரு லாக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம அப்படியே வெளில போயிட்டு இந்த ரூம்லேருந்து செக் அவுட் பண்ண போகிறோம். அதாவது இந்த ஹாஸ்டலில் தான் தங்க போகிறோம்.
ஜன்னல் வழியாக இருந்து பார்த்தா இந்த மாதிரி ஒரு வியூ கிடைக்குது. நியூயார்க் வந்து ஒரு பழமையான சிட்டிங்க. ஒவ்வொரு இடத்தாலுமே வியூ வந்து டிஸ்டிங்க்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் இப்போ ரீசெண்ட் இயர்ஸாக வந்து ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம இந்த இடத்தாண்ட இன்னும் அடுத்த 2 நாளைக்கு இங்கே தான் தங்க போகிறோம். டோட்டலி 3 டேஸ் இந்த இடத்துல தான். நம்ம 1 டே தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாத்தையும் காட்டிட்டேன். நம்ம ஃபஸ்ட் டே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது நாள் ரெண்டாவது ஃப்ளோர் தருவாங்களான்னு தெரியல. இது என்னடா மைசூர் போண்டால மைசூர் தேடுற மாதிரி இருக்குன்றீங்களா? சரி போவோம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு தெரியும். அப்போ தான் லாபியில் போயிட்டு நம்ம இதை செக் அவுட் பண்ணிவிட்டு அடுத்த, ஏன்னா வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 2 டைம் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு இன்னொரு இடம் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் அது வந்து வேணான்னு சொல்லிட்டு திருப்படியும் இந்த இடமே புக் பண்ணேன். அதனால் இப்போ நம்ம வந்துட்டோம். லாபி ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடைக்குது, ட்ரிங்க்ஸ் கிடைக்குது. எவ்வளோ பேர் பாருங்க வந்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏதாவது சாப்பிட முடிஞ்சால் சாப்பிடணும், இல்லை சமைச்சு தான் சாப்பிடணும்.